CentumAPP நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில புறநானூறு கூறக்கூடிய பண்பாடு தொடர்பான செய்திகளை பார்க்க இருக்கிறோம். அதாவது 10 வகை ஆடைகள், 28 வகை அணிகலன்கள், 67 வகை உணவுப் பொருட்கள் பற்றிய குறிப்புகள்லாம் நம்மளுடைய புறநானூற்றுல பண்பாட்டு சார்ந்து இருக்கிறது. சரிங்களா? இந்த எண்ணிக்கைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூற்று காரணத்துல இப்பெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, கண்டிப்பா கேட்பாங்க. அதெல்லாம் இந்த எண்ணிக்கையெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று. எது எதுன்னு பார்த்தீங்கன்னா 10 வகை ஆடைகள், 28 வகை அணிகலன்கள், 67 வகை உணவுகள் பற்றிய குறிப்புகள். சரிங்களா? அடுத்தபடியாக கடையேழு வள்ளல்களின் கொடைத்திறம், பாணர், விரலியர், கூத்தர் போன்றோரின் கலைத்திறம், இது எல்லாமே நம்ம வந்து ஒரு பண்பாட்டுல மிக முக்கியமாக ஒன்றாக இருக்கக்கூடியது. சரிங்களா? அடுத்ததாக பாரத போரின் போது உதியன் சேரலாதன் எனும் மன்னன் வீரர்களுக்கு உணவு கொடுத்தமை, இதுவும் வந்து ஒரு முக்கியமான தகவல் தான். இது எல்லாமே எதுல இருக்குன்னா நம்மளுடைய புறநானூற்றுல இருக்கு. அது மட்டும் அல்லாமல் இறந்தவரை தாலியில் வைத்து புதைத்தல், நடுக்கல், கணவர் இறப்பதற்கு பின் மங்கையர் அணிகலன்களை களைதல், கைமை நோன்பு நோற்றமை, உடன்கட்டையர், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தற்கால வழக்குல இல்லை என்றாலும் கூட பண்பாடு சார்ந்த குறிப்புகளாக புறநானூற்றுல இருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.